ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எதிர்பார்க்கும் உன் உறவு என்னிடம் ஒரு செய்தி அனுப்பி இருக்கின்றது தங்கமே. அதுவும் நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தித்தான் உன்னுடைய உறவு என்னிடம் அனுப்பி இருக்கின்றது. நீ எதையெல்லாம் நினைத்து வேண்டினாயோ அவையெல்லாம் உனக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய கால கட்டம்தான் இது. நீ எதிர்பார்க்கும் உன்னுடைய உறவு நீ என்னிடம் வர வேண்டும் என்று அவர் உனக்கு அழைப்பு விடுக்கின்றார். கூடிய விரைவில் நான் வருவேன், ஆனால் நீ என் மனதை புரிந்து கொண்டு என்னை புரிந்து கொண்டு வா என்று உன்னை அழைக்கின்றார் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய மன கவலைகள் அனைத்தில் இருந்தும் உனக்கு விடுதலை கிடைத்துவிடும். நீ எதிர்பார்க்கும் உன்னுடைய உறவு இந்த செய்தியெல்லாம் உன்னிடம் கூற சொல்லியது. இத்தனை நாட்கள் நான் ஏதோ வாழ்ந்து விட்டேன், ஒரு தனிமையை நான் உணர்ந்து விட்டேன். இனி அந்த தனிமை இல்லாமல் நான் உன்னோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று என்னிடம் சொல்ல சொன்னார் தங்கமே. நான் உனக்கு துணையாக இனிமேல் இருக்கின்றேன். உனக்கு என்ன நடந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன். இனி எந்த ஒரு கஷ்டத்தையும் உன்னை நெருங்க நான் விடமாட்டேன் என்று என்னிடம் கூறினார். அந்த அளவிற்கு இப்பொழுது உன்மேல் அன்பை அவர் எதிர்பார்க்கின்றார். உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்காகவே என்னால் படைக்கப்பட்டவர். இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்காதே தங்கமே. சிறிது காலம் பொறுமையாக இரு. அனைத்தையும் உன் அப்பா நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு நான் கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இந்த உலகில் நமக்கென்று யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசி. வாழ்க்கை மாறும். உன்னை நம்பி இப்பொழுது உன்னுடைய உயிரான துணை இருக்கின்றார். என் பிள்ளைக்காக நான் இருக்கின்றேன். பிறகு இனி உன்னுடைய வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது தங்கமே? ஒரு நாள் கூட இனி உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எப்போது எங்கு சென்றாலும் நான் உன்னுடனே வருவேன் என்று உன்னுடைய துணை உன்னிடம் கூறப்போகின்றார். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகின்றாய். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. உனக்கான நேரம் வந்துவிட்டது. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம் தங்கமே. இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். நான் வர வைப்பேன். இப்பொழுது உன்னை தேடி உன் துணையும் வருகின்றார். இந்த செய்தியை உன்னிடம் கூற சொன்னார். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.